ஹலோ நண்பர்களே, வாங்க Voter ID நம்ம புதுசாக கலரு எப்படி வருதுன்னு அப்ளை பண்ணுறது பார்க்கலாம். First voter ID helpline app open பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் ஃபார்ம் 18ங்கிற இது கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே போன உடனே பாருங்கள் செல்ஃபுன்னு இருக்கும். செல்ஃபுங்கிறத நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களோட மேலே பாருங்கள், Voter ஐடிக்கு மேலே ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டைப் பண்ணுறோம். அந்த இங்கிலீஷ் லெட்டரை கேபிட்டல் லெட்டரில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னே பாருங்கள் உங்கள் பேர் வந்துடும். பேருக்கு மேலே லைட்டாக நீங்கள் தூக்குனீங்கன்னா பாருங்கள் ஓகே கேட்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் இதில் வந்து பாருங்கள் மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், EPC அப்படின்னு இருக்குங்களா, அதுதான் இந்த கார்டு, பிளாஸ்டிக் கார்டு நம்மளுது. அது பாருங்கள். அடுத்து செக் your டவுன்லோடுன்னு ஒன்று இருக்கும். அதில் செக் your இதுன்னு கொடுங்க. அதில் போனோடனே பாருங்கள் ஃபஸ்ட்டு அடுத்து வெரிஃபைக்கோசரம் உங்கள் ஆதார் கேட்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அடுத்து உடனே ஒரு ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா பாருங்கள் உடனே நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கும். இதில் வந்து செல்ஃபுங்கிறத கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோ தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அவசரப்படாதீங்க. இந்த நெட்வொர்க் Voter ID network வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த இது கொடுக்குறோம். செல்ஃபுங்கிறது பாருங்கள் இன்னும் லோட் ஆகிட்டுருக்கு, அதனால் லேட் ஆகுது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 5 இதுவுமே நம்ம சப்மிட் பண்ணால் தான் நமக்கு அடுத்து அந்த Voter ID வந்து நம்ம வீட்டுக்கே வரும். இப்போ பாருங்கள் ஓகே ஆகும். செல்ஃபுங்கிற இடத்துல கொடுத்துட்டோம். அந்த இடத்துல மொபைல் நம்பர் தரோம். அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்துருங்க. பாருங்கள் மொபைல் நம்பர் டைப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அந்த பேஜை வந்து நெக்ஸ்ட்டுன்னு அழுத்துங்க. கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் அழுத்துன்னு பாருங்கள் அடுத்து இதுக்கு போகுது. இந்த இடத்துல வந்து லாஸ்ட் இது கொடுத்துக்கோங்க. அதுதான் இந்த இது பிளேஸ் வந்து அவங்க எந்த ஊரோ அந்த ஊரை செலெக்ஷன் பண்ணி அதை அழுத்துங்க. பாருங்கள் அவங்க அந்த ஊரை டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி அடுத்து நெக்ஸ்ட்டுங்கிறது ஒன்று கொடுங்க. நெக்ஸ்ட்டு பேஜ் கேட்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை அப்படியே டைப் பண்ணுங்கள். பாருங்கள் கேப்சா அடிக்கிறோம். பாருங்கள் அதில் இருக்கிற கேப்சா மட்டும் கரெக்டாக அடிச்சிருங்க.
பாருங்கள், அடித்தாச்சு. சப்மிட் கொடுக்குறோம். பாருங்கள், ஃபார்ம் ரெடி ஆயிடுச்சு நமக்கு உண்டான ஃபார்மு. இதில் வந்து கீழே தள்ளினீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்து எஸ் கொடுத்தீங்கன்னா போதும். பாருங்கள், லோட் ஆகிட்டுருக்கு. நெட்வொர்க் கொஞ்சம் ஸ்லோ தான் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. லோட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஆதார் வெரிஃபிகேஷன் வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம ஆதார் நம்பர் போடுறோம். நம்மளோட ஆதார், யார் ஆதார், நீங்கள் யாருக்கு Voter ID apply பண்ணுறீங்களோ அவங்களோட ஆதார் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி போடுறீங்க. கொடுத்துட்டு கெட்டு ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஓடிபி வந்தோடனே இதை நீங்கள் சப்மிட் கொடுங்க. பாருங்கள், ஓடிபி என்ட்ரி பண்ணுறோம். ஓடிபி என்ட்ரி பண்ணோடனே பாருங்கள், அந்த டிக் பாக்ஸ் டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அது செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளது என்ன இதில் இருக்குதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய், நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ போகிறதுக்கு உங்களோட லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.